Hi, it's Ladybird time. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு நிறைய முருங்கைக்காய் இருந்ததுங்க. சாம்பார், புளிக்குழம்பு அப்படின்னு வச்சு போர் அடிச்சிருச்சு. சரி, முருங்கைக்காயில் வந்து நல்லா ஒரு மசாலா போட்டு கிரேவி மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதை சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இருந்த எல்லா முருங்கைக்காயுமே வந்து கிரேவி செஞ்சுட்டேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி புடலங்காய் தாங்க பொரியல் செஞ்சுருந்தேன். புடலங்காய் எப்பயுமே நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் சமைச்சிங்க அப்படின்னா அந்த தோல் சொரசொரப்பு இருக்கு இல்லையா, அந்த இது போய் நல்லா சாஃப்டாக வேகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் கிரேவி செஞ்சாச்சு. பசங்களுக்கு வந்து புடலங்காய் பொரியல் அப்படின்னா தலை தெறிக்க ஓடிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கு மட்டும் ஃப்ரை பண்ணியிருந்தேங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச். சுட சுட சாதம், அதுக்கு முருங்கைக்காய் வந்து கிரேவி செஞ்சாச்சு. அப்புறம் புடலங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல். பசங்களுக்கு இப்போ வெயில் காலம் ஆரம்பித்ததுனால ஸ்நாக்ஸ் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆரஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கிரேப்ஸ், சப்போட்டா, அப்புறம் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு செவ்வாழை எடுத்தாச்சுங்க. Thank you.